அனைவருக்கும் வணக்கம். நாம் நந்தியம்பெருமான் பாடியருளிய தூய ஞானப் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே நான் இந்த நூலிலே சொல்லியிருக்கக்கூடிய ரகசியங்களை யாருக்கும் சொல்லாதே, பத்திரமாக வைத்துக்கொள் என்று சொன்னதையும், நான் பொய்யாகச் சொன்னேன், இதை அப்படியே நினைத்து விடாதே, மற்றவருக்கு கொடு என்று மறைமுகமாகச் சொன்னதையும் பார்த்தோம். சித்தர்களை பொறுத்தவரையிலும் நம்மோடு விளையாடுகிறார்கள். நம்முடைய அறிவு கூர்மையை பரிசோதிக்கிறார்கள். நாம் பக்குவம் பெற்றிருக்கிறோமா என்பதை பரிசோதித்து பார்க்கிறார்கள். நல்லவர்களாக, ஞானம் பெறுவதற்கு தகுதியானவர்களாக தங்களை ஒருவர் உருவாக்கி கொண்டு விட்டால் எம்பெருமான் ஈசனுடைய அருள் கிடைக்கும். அதற்கு நானே உதாரணம். தன் துணைவியாராகிய அன்னை பராசக்திக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பதாகவே எம்பெருமான் ஈசன் எனக்கும் சொல்லிக் கொடுத்து விட்டார் என்று சொன்ன கருத்துக்களை எல்லாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய இந்த பதிவிலேயும் வேறு சில நுணுக்கங்களை நந்தியம்பெருமான் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. கேளப்பா, என்னுடைய உபதேசங்கள் கெடியான வித்தையெல்லாம் பலிக்கும் பாரு. ஆளப்பா, குருவினது பதம் பூசித்து அவருக்கு மனது வர நடந்து கொள்ளு. தூளப்பா, சாத்திரத்தை ஒருவருக்கு ஈந்தால் துன்பம் வந்து லபிக்குமடா சித்தியாக. நாளப்பா, தலையதுதான் தெரித்துப் போகும், நலமான சித்தர்கள் தூஷிப்பாரே. இங்கே வார்த்தையை சரியாக கவனிக்க வேண்டும். சித்தர்கள் உன்னை ஏசுவார்கள், உனக்கு தலை தெரித்து போகும் என்று சாபம் கொடுப்பார்கள். எனவே என்னுடைய இந்த நூலை யாருக்கும் காட்டாதே, அப்படி காட்டினால் உனக்கு துன்பம் வந்து சேரும் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன? இப்படி நந்தியம்பெருமான் சொல்லியிருந்த இந்த பாடல் எவருக்கும் கிடைக்காமல் போயிருந்தால், இந்த பாடலுக்கான சுவடிகள் கிடைக்காமல் போயிருந்தால், இதை பற்றி இங்கே நாம் பேசுவதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். இந்த ஞானம் என்பது எவருக்கும் கிடைக்காமலே போயிருந்திருக்கும். எதற்காக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள் என்பதை உற்று கவனிக்க வேண்டும். தகுதி இல்லாதவர்களுக்கு இந்த வித்தையை காட்டிக் கொடுத்துவிடக் கூடாது என்பதே இதன் ஆழ்ந்த பொருளாக நாம் கொள்ள வேண்டும். என்னுடைய உபதேசங்களை சரியாக நீ புரிந்து கொண்டு விட்டால் நான் சொல்லியபடியாக எல்லா வித்தைகளும் உனக்கு பலிக்கும் என்று சொல்லுகிறார்.
குருவின் பாதத்தை பூசித்து அவருக்கு மனது வர நடந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையை சரியாக கவனியுங்கள். குருவின் மனத்திற்கு ஏற்றவனாக இருந்து குரு சொல்லியபடியாக நீ உன்னை மாற்றியமைத்துக் கொண்டு விட்டால் குரு உன்னுடைய தகுதியை பரீட்சை செய்து பார்த்து உனக்கு இந்த ஞானத்தை காட்டிக் கொடுப்பார். ஆனால் நீ உன்னுடைய நிலையிலே உயரும் போது தகுதி இல்லாதவர்களுக்கு இந்த நூலை கொடுத்து விடாதே, அப்படி கொடுத்தால் உனக்கு சித்தர்களின் சாபம் வந்து சேரும் என்று இதை பொருள் கொள்ள வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் பழனியிலே பஞ்சவர்ண குகையிலே அமர்ந்திருந்து நீண்ட நெடிய காலம் தவம் செய்து கொண்டிருந்தார். தவத்திலே ஞானபிதா வெற்றி கண்டு இந்த தத்துவங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கருதி அங்கிருந்து கிளம்பிய போது உடன் இருந்த சித்தர்கள் எல்லாம் சுவாமியை தடுத்தார்கள். உலக மக்களுக்கு இந்த வித்தையை காட்டிக் கொடுக்காதே, அவர்கள் நன்றி இல்லாதவர்கள், உன் வழியே நீ செல்வதை பார் என்றெல்லாம் சொன்னார்கள். சுவாமி, நான் அரும்பாடுபட்டு கண்டுபிடித்த இந்த sidhavithya என்கிற வாசிக்கலையை தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னைப் போல தேடுதலோடு இருப்பவர்களுக்கு தகுதி உள்ளவர்கள் நிச்சயம் காட்டிக் கொடுக்கத்தான் செய்வேன். அது காரணமாக எனக்கு சாபம் வந்தாலும் பரவாயில்லை, தலை தெரித்தாலும் பரவாயில்லை, நான் சொல்லிக் கொடுப்பேன் என்று உறுதியோடு வெளிப்பட்டு வந்தார்கள். வந்த பிறகு சுவாமி சொன்னார்கள், ஏன் சொன்னேன், எதற்காகச் சொன்னேன், எந்த நோக்கத்திற்காகச் சொன்னேன், இரக்கத்தினாலே சொன்னேன் என்று சொன்னார்கள். இந்த உலகில் எல்லாவற்றையும் நாமே நேரடியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று கருதினால் நம்முடைய ஆயுட்காலம் நமக்கு போதாது. எனவே நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்தவற்றையெல்லாம் மனதிலே உள்வாங்கி சரியான பாதையிலே குருமார்கள் காட்டியபடியாக பயணிக்கும் போது நமக்கு வெற்றி கிடைப்பதோடு அல்லாது மற்ற எந்த சித்தர்களுடைய சாபமோ கோபமோ நம்மை ஏதும் செய்துவிடாது. நல்லவர்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுப்பது நலம் பயக்கும் என்பதே இங்கே நந்தியம்பெருமானும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. சித்தரெல்லாம் பழிப்பார்கள் மடச்சித்தன் என்று தினந்தோறும் கோபிப்பார் சாபம் மீறும். முத்தன் என்ற சொல்வேனும் உபதேசத்தால் மூடன் என்று சொல்லாமல் முதியோன் என்பார். உத்தமமாம் சாத்திரமும் சூத்திரமும் எய்தும் ஊமை வெள்ளம் உண்ணலாம் உடனே பாரு. கத்தன் என்று பேராகும் உலகத்துள்ளே கல்மிஷங்கள் வாராது கண்டு பாரே. சித்தர்கள் மகான்கள் சொல்லியபடியாக நீ வாழ்ந்து நடந்து பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கும் போது நீ செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளுக்கெல்லாம் சித்தர்கள் உன்னை ஏசுவார்கள், தினந்தோறும் உன்னை கோபித்துக் கொள்வார்கள். அதற்காக அஞ்சி உன்னுடைய பயணத்தை விட்டு விடாதே. முத்தன் என்ற சொல்வேனும் உபதேசத்தால் நீ யாரிடமிருந்து முறையாக உபதேசம் பெற்றாயோ, உபதேசம் பெற்ற குருவின் அருள் இருந்தால் மாத்திரமே உன்னால் முத்தன் என்கிற நிலையை பெற முடியும். ஏதோ உபதேசம் பெற்றுவிட்டோம், மனம் போன போக்கிலே எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நமக்குத்தான் எல்லாம் தெரிந்துவிட்டதே என்று கருதினால் தோற்று போவாய். ஏனென்றால் உன்னுடைய யோக பயிற்சியை உன்னுடைய குருமார்கள் கண்காணித்தபடியாகவே இருப்பார்கள். உனக்கு தகுதி வரும்போதுதான் உனக்கான வெற்றிக்கான கதவுகளை திறந்து விடுவார்கள். காரணம், முத்தன் என்கிற நிலையை அடைவதற்கு தேவையான கதவுக்கான திறவுகோல் சித்தர்கள் தங்கள் கைவசம் வைத்திருப்பார்கள். இதை நீ சரியாக புரிந்து கொள். அமைதியாக இருந்து யோகம் பழகு. அப்படி பழகும் போதுதான் உனக்குள்ளே இருக்கக்கூடிய பற்பல விதமான பழைய கர்மவினைகள் எல்லாம் அற்றுப்போய் ஞானம் என்பது வெளிப்பட்டு வரும். உன்னை இந்த உலகத்தவர்கள் கர்த்தன் என்று குறிப்பிடுவார்கள். எல்லாவற்றையும் சாதிக்க வல்லவன், சித்தன், முத்தன் என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். அந்த நிலை வர வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டியது இதுதான். குருமார்களை சரணடைந்து அவர்கள் சொல்லியபடியாக எதிர்வார்த்தை பேசாமல் அமைதியாக அவர்களோடு இணைந்து பயணிக்க பழகு. இப்படி செய்வதால் உனக்கு ஏதாவது வகையிலே தோல்வி ஏற்படுமா என்று அஞ்சிவிட வேண்டாம். நிச்சயம் நீ தோற்று போக மாட்டாய். உன்னுடைய குருமார்கள் உனக்கு அருகிலே இருந்து உன்னை காப்பாற்றி மேல்நிலைப்படுத்த தவறமாட்டார்கள் என்று உறுதியையும் இங்கே நந்தியம்பெருமான் கொடுக்கிறார். பாரப்பா உகாரம் அது விந்து ஆகும், பாங்கான மகாரம் அது சக்தியாகும், ஆரப்பா அகாரம் அது மூலமாகும், அப்பனே சிகாரம் அது வன்னியாகும், சீரப்பா வகாரம் அது வாசியாகும், திறமான ஓங்காரம் நடுமையமாகும், ஊரப்பா உமை என்ற வெள்ளம் கொண்டால் உடல் அதுவும் அழுத்தமாய் அறுக்கும் பாரே. இங்கே வாசியை பற்றி நாம் தெரிந்திருந்த அதே விளக்கங்களை தெளிவாகவும் நந்தியம்பெருமான் சொல்கிறார். உகாரம் அது விந்து சக்தி, அகாரம் அது மூலசக்தி, மகாரம் அதுதான் சக்தி. இந்த மூன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றையும். சந்திரகலை என்பதுதான் மூலம், தொடக்கம் அதுதான். மூலமில்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. மூலத்தை கொண்டு போய் ஆதாரத்திலே சேர்க்க வேண்டும். ஆதாரம் என்பது புருவ மத்தியம். இது நடக்கும் போது அங்கே சிகாரம் என்கிற வன்னி என்கிற நெருப்பு மூள ஆரம்பிக்கும். இதிலே வகாரம் என்பது எது என்று கேட்கிறாயா? அதுதான் வாசி. வ என்கிற காற்று நீளும் போது வா என்கிற நெழிலாக மாறும்போது அது வாசி என்கிற நிலையை பெறுகிறது. அதாவது காற்றை கொண்டு கனல் எழுப்புதல் என்றாகும். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் புருவ மத்தியத்திலே மோதும் போது நெருப்பு பொறி பறக்கும். பறந்த அந்த நெருப்பு பொறியை காற்றை கொண்டு ஊதி ஊதி பெரிதாக்கி அதிலே ஜோதியை பிரகாசிக்கச் செய்ய வேண்டும். அப்படி மெல்ல மெல்ல உள்ளே எழும்பக்கூடிய அந்த ஜோதி பிரகாசம் அதிகரிப்பதைத்தான் ஓர் இதழ், இரண்டு இதழ்கள், ஆறு இதழ், எட்டு இதழ், பதினாறு இதழ் என்பதாக தாமரை போல நமக்குள்ளே இருக்கும் ஆதாரங்கள் வெளிப்படுகின்றன என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். அதாவது நெருப்பின் ஜுவாலை அதிகரிக்க அதிகரிக்க நெருப்பிலே இருக்கக்கூடிய சுடர் அதனுடைய இதழ்கள் விரிந்து கொண்டே போகும். இதை குறிக்கும் விதமாகவே பெரிய அளவிலே நெருப்பு மூண்டுவிட்டால் அந்த நெருப்பிற்கு சகஸ்திரதளம் என்று பெயர் கொடுத்தார்கள். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையைப் போல நம்முடைய ஆத்மா என்கிற ஜோதி பிரகாசிக்கும் என்பது.
ஊமை வெள்ளம் என்பது கிடைக்கும். ஓங்காரம் என்பது நடுமையத்திலே உருவாகும். ஓங்காரம் என்பது சந்திரகலை சூரியகலை இணைந்த போது காற்றும் அதிலே கலந்த போது ஏற்பட்ட ஒரு அழுத்தமும் சுழற்சியும். அகார உகார மகாரங்களின் சேர்க்கைதான் ஓங்காரம், அதுவே பிரணவம் என்றாகும். இது சரியாக நடந்துவிட்டால் உன்னுடைய உடலுக்குள்ளே மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவன் பிரகாசம் அதிகரிக்க அதிகரிக்க தலைக்குள்ளே இருந்து அமிர்தம் என்பது மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பிக்கும். உன்னுடைய உடல் இறுக்கமாகும். இறுக்கமான அந்த உடல் நீ செய்யக்கூடிய யோக பயிற்சிக்கு ஏற்றபடியாக உன்னை மாற்றிக் கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே ஒரு கருத்தை நாம் சொல்லியாக வேண்டியிருக்கும். இந்த யோக பயிற்சியை செய்யும் போது உடல் இறுக்கமாகும் என்று சொல்லுகிறார். உடல் என்றால் என்ன என்பதை பற்றி ஞானபிதா சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாம் கண்களால் பார்க்கக்கூடிய இந்த உடலுக்கு உடல் என்று பெயர் இல்லை. நமக்குள்ளே இருக்கும் ஜீவனுக்குத்தான் உடல் என்று பெயர். அந்த உடல் அழுத்தமாகும், அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது பலமாகி போகும் என்பதுதான் கருத்து. உண்மையான சரீரம் எது என்று கேட்டால் அது ஜீவனைத்தான் குறிக்கும், ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் குறிக்கும். நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த உடல் நசித்து போகக்கூடியது. இதற்கான தெளிவான விளக்கத்தை பெற ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்து பாருங்கள். முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.